அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி நல்லா இருக்கிறீங்களா? சம்மர் வெக்கேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ, வெரி குட் வெரி குட். சரி, இன்னைக்கு Tell Me Nanaji உங்களுக்கு சொல்ல போற விஷயம் என்ன தெரியுமா? சொல்லுங்க. ஹலோ, யார் சொல்ல போறீங்க? சரி, நானே வழக்கமா நானே சொல்ற மாதிரி சொல்லிடுறேன். இன்னைக்கு உங்களுடைய Tell Me Nanaji என்ன சொல்ல போறாருன்னா, ஒன்னா இருக்க கத்துக்கணும். எப்படி நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும்? ஓகே, சரி. அது என்ன ஒன்னா இருக்க கத்துக்கணும்? ஒற்றுமையா இருக்கணும் பிள்ளைகளை, வேற ஒண்ணும் இல்லை. விஷயம் என்னன்னா, நாம வந்து ஒற்றுமையா இருக்க கத்துக்கணும். பிரிஞ்சு போனா என்ன ஆகும்? நம்முடைய பலகீனம் ஆயிடும். அதுக்கு நானாஜி நீங்க என்ன செய்ய சொல்ல என்ன சொல்ல போறீங்க? பாருங்க பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அழகான ஒரு சம்பவத்தை சொல்ல போறேன். எனக்கு பின்னால ஒரு குளம் தெரியுது தெரியுமா? அந்த குளத்து சம்பந்தமா ஒரு சம்பந்தம் ஒரு ஒரு சம்பவம் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒன்னா இருக்க கத்துக்கணும். என்ன தலைப்பு? ஒன்னா இருக்க கத்துக்கணும். சரி, இது மாதிரி ஒரு குளத்துல ஒரு கெண்டை மீன் வந்து இது மாதிரி ஒரு குளத்துல ஒரு கெண்டை மீன் வசிச்சது. கெண்டை மீன் தெரியும் இல்லையா? சின்னதா மீன் அது. அந்த மீன் வந்து எப்படி மீன்னா ரொம்ப அழகா இருக்கும், கலர்ஃபுல் மீன் அது. ஸோ அந்த கலரா இருந்ததுனால என்ன ஆகி போச்சுன்னா ஒரு கர்வம் அதுக்கு, நான் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வம். இது மாதிரி இந்த கர்வத்துல என்ன செய்யும்? கர்வம் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம தனியா போயிடுவோம். நம்ம தனியா போயிடுவோம், தனியா இருக்க ஆரம்பிப்போம், தனியா சிந்திப்போம், நாம தான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நினைச்சுப்போம். ஸோ நம்ம கர்வம் வரப்போது என்ன ஆக போகுதுன்னா நம்ம கீழே தாழ்ந்து போயிடுவோம். அந்த மீனுக்கு என்ன வந்தது? கர்வம் வந்துச்சு. என்ன மீன் அது? கெண்டை மீன். இது மாதிரி ஒரு காலத்துல மீன் சொல்ற ஒரு கெண்டை மீன் வந்து வசிச்சுட்டு வந்தது. அது வந்து ரொம்ப அழகா இருந்ததுனால அது கர்வம் ஆகி போச்சு. பிறகு என்ன ஆகி போச்சுன்னா எந்த மீனோட சேர்றது இல்லை. ஏன்னா குளத்துல மீன் இருக்கும், தவளை இருக்கும், எல்லாம் தெரியும் இல்லையா? எதோட வந்து அது சேர்றது இல்லை. இது மாதிரி தானா வந்து வரும், தானா நீச்சல் அடிக்கும், தானா வந்து ஜாலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணும், சிங்கிளா இருக்கும், எப்பவுமே வந்து தனியாவே இருக்கும். ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, அந்த குளத்து ஓரத்துல ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருந்துச்சு. ஆலமரம் தெரியும் இல்லையா? வானம் பெரிய அளவுல வந்து அந்த மரம் வளர்ந்துருக்கும். அது காத்துல என்ன அந்த மரம்னு சொன்னா அப்படி கல கல கலன்னு சொல்லிட்டு அந்த ஆலமரத்தினுடைய அந்த இலைகள்லாம் வந்து அப்படியே அழகா வந்து சவுண்ட் கொடுத்து ஆடும். ஒரு நாள் என்ன ஆகி போச்சு, அந்த மரத்தை வந்து அந்த கெண்டை மீன் பார்த்துச்சு. பார்த்த உடனே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ பெரிய மரம் இந்த குளத்து ஓரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்துல என்ன செய்யுதுன்னு சொன்னா, எப்படி இது இவ்வளவு ஸ்ட்ரென்த் வந்துச்சு இந்த மரத்துக்கு, இது எப்படின்னு சொல்லிட்டு மரம்னு சொன்னா வேர் இருக்கு, பிறகு தண்டு இருக்கு, பிறகு என்ன கிளைகள் இருக்கு, பிறகு இலைகள் இருக்கு, இவ்வளவு இருக்கு இல்லையா? அதனால என்ன செய்யுதுன்னா அந்த அந்த மரம் வந்து என்ன செய்யுது, அந்த மரம் வலிமையா இருக்கிறதுனால மீனை என்ன செய்யுதுன்னு சொன்னா அது கேள்வி கே கேள்வி கேட்கணும், இது ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் மரத்துக்கிட்ட போய், ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. மரமும் வந்து சிரிச்சுட்டு நல்லா இருக்கிறேன். முதல்ல என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த க இலைகளை பார்த்து மீன் கேட்குது, கெண்டை மீன் கேட்குது, அழகா இருக்கிற இலைகளை இலைகளை நீங்க தனியாளா? உடனே பதறி போதுங்க இலைங்கெல்லாம். பதறி போயிட்டு ஐயோ நாங்க தனியாள் கிடையாது, நாங்க வந்து இந்த கிளைகளோட சேர்ந்து இருக்கிறோம், கிளைகள் இல்லைன்னு சொன்னா நாங்க இல்லை அப்படின்னு சொல்லுது. என்னடா இது ஆச்சரியம், இவ்வளவு பெரிய மரம், மரத்துல வந்து தண்டு இருக்கு, ஆஹ் பிறகு வந்து வேர்கள் இருக்கு, கிளைகள் இருக்கு, இலைகள் இருக்கு. இலைகளை பா இலைகளை பார்த்து கேட்டா இலைகள் தனி, நாங்க தனி ஆள் கிடையாதுன்னு சொல்லுது. சரி, அடுத்தது சரியா என்ன சொல்லுச்சு? ஆஹ் கிளைகளோட சேர்ந்து இருக்குன்னு சொல்லிச்சுல்ல, கிளைகளே கிளைகளே. அடுத்த கேள்வி கேக்குது மீன். மீன் என்ன கேக்குது? கிளைகளே கிளைகளே, ஆஹ் நீங்க தனியாளா அப்படின்னு சொல்லி கேக்குது. என்ன கேள்வி பாருங்க, நீங்க தனியாளான்னு கேக்குது. இல்ல இல்லப்பா, நாங்கெல்லாம் தனியாள் இல்ல, நாங்க வந்து இந்த மர தண்டோட இணைஞ்சிருக்கோம், இந்த ஆலமரத்தோட தண்டோட நாங்க இணைஞ்சிருக்கோம். இது ஒரே ஆச்சரியம். மறுபடியும் கெண்டை மீனுக்கு என்ன ஆகி போச்சு? மீண்டும் ஒரு ஆச்சரியம் ஆகி போச்சு. ஒரே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. இலைகளை கேட்டா நான் தனியாள் இல்லைன்னு சொல்லுது, கிளைகளை கேட்டா கிளை, கிளை கேட்டா பிரான்ச்சஸ், நான் தனியாள் இல்லைன்னு சொல்லுது. கடைசியா என்ன ஆகி போச்சு? ஒரு தண்டு தண்டு தான், தண்டோட இணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுது. சரி, கடைசியா சரி தண்டு கிட்ட கேட்கலாம் சொல்லிட்டு, தண்டு தெரியும் இல்லையா, ஸ்டெம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம பெருசா இருக்குமே, அது கூட வந்து அப்படியே வந்து அந்த கிளைகள் கிளைகள்ல இருந்தா இலைகள் இருக்கு இல்லையா. இப்ப என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த கெண்டை மீன் அந்த பெரிய தண்டு கிட்ட, நல்ல பெரிய பருத்த தண்டு கிட்ட போய் கேக்குது. என்ன கேக்குது? தண்டே தண்டே மரத்தண்டே நீ தனியாளா அப்படின்னு சொல்லி கேக்குது. என்ன சொல்லிச்சா? இது தனியாளன்னு சொல்லிச்சா? இல்ல இல்ல. உடனே என்ன சொல்லு, இல்ல நான் தனியாள் கிடையாது, ஓ வேர் இருக்கு, வேர் இல்லைன்னு சொன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே மீன் கெண்டை மீனுக்கு இன்னும் ஆச்சரியமாயி போச்சு. சரி, வேற எங்க இருக்கும் பிள்ளைகளே? இந்த குளத்தினுடைய தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு தண்ணி இந்த மாதிரி வேற வேற நீ தனியாளா? மீண்டும் பாருங்க கேள்வி எப்படி ஆயிடுச்சு, வேற வேற நீ தனியாளா? உடனே என்ன சொல்லுது அந்த வேற? இல்ல இல்ல, நான் தனியாள் கிடையாது, நான் வந்து இந்த தண்டோட இணைஞ்சிருக்கிறேன், தண்டு வந்து இந்த கிளைகளோட இணைஞ்சிருக்கு, கிளைகள் வந்து இலைகள் இலைகளோட இணைஞ்சிருக்கு, நாங்க ஒண்ணு ஒன்னோட இணைஞ்சிருக்கிறதுனால நாங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லைன்னா நாங்க செத்து போயிடுவோம், நாங்க தனியாள் கிடையாது. இப்பதான் புரியுது அதுக்கு. ஒரு மரம்னு சொன்னா இலைகள் இருக்கு, கிளைகள் இருக்கு, தண்டு இருக்கு, இது எல்லாம் வந்து இதெல்லாம் உயிர் வாழறதுக்கான வேர் இருக்கு. வேர் ஆதாரம் என்ன செய்யுது? நிலத்துல இருந்து நீர் எடுக்குது, சத்து உரியுது, தண்டுக்கு கொடுக்குது, தண்டு வழியா வந்து நீர் வந்து என்னங்க போகுது? நீரும் சத்தம் வந்து கிளைகளுக்கு போகுது, கிளைகள்ல இருந்து இலைகளுக்கு போகுது, இலைகள் இருந்து சூரிய வெளிச்சத்துல என்ன செய்யுது? பச்சையம் தயாரிச்சு அது இன்னும் வந்து அதிகமான முறையில வந்து அப்படியே வந்து படர்ந்து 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 பெரிய அளவுல வளருது. ஓகே, இப்போ வந்து அதுக்கு ஒரு அறிவு வந்துருச்சு. ஆஹா, இத்தனை நாள் நம்ம தனியாளா தனியாளா இருந்துட்டோமே, நாம செய்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு மாலை நேரத்துல சூரியன் மறைகிற நேரத்துல அதுக்கு வந்து அறிவு வந்து உதயமாகுது. உதயமான அடுத்த நாள் காலை நேரம் சூரியன் வந்து உதயமாகும் போது அதுக்கும் அறிவு உதயமாகுது. உடனே வந்து பக்கத்துல வந்து கெண்டை மீன் பக்கத்துல வந்து ஒரு அழகான தவளை, வந்து நிற்கிது. அது பக்கத்தில் வந்து இன்னும் வந்து வாத்து, இன்னும் வந்து கொக்குங்கெல்லாம் வந்து நிற்கிது. உடனே சொல்ல, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நட்போட வந்து பேச ஆரம்பிக்குது. அதனுடைய கர்வம் அழிஞ்சு போச்சு. இப்போ கெண்டை மீன் திருந்தி போச்சு. இப்போ என்ன செய்யுது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகி போச்சு அதுக்கு. அந்த குளத்துல வந்து அவர் தான் பெரிய பெரிய ராஜா மாதிரி, அவர் என்ன செய்யறாரு, பெரிய லீடர் மாதிரி, அவர் தாதா மாதிரி இருக்காரு. இப்போ இல்லை, நல்ல நல்ல தாதாவாக, நல்ல ஒரு தலைவராக வந்து அந்த கெண்டை மீன் மாறி போச்சு. இப்போ அந்த குளத்து குளத்துல வந்து சிறப்பான ஒரு மீனாக மாறி போச்சு. ஆகவே பிள்ளைகளை, இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாம எப்பவுமே வந்து ஒன்னா இருக்கணும். ஒன்னா இல்லைன்னு சொன்னா நம்ம பலகீனம் அடைஞ்சு போயிடுவோம், நம்ம வந்து வீக்கா மாறி போயிடுவோம் இல்லையா? அதனால வந்து பாருங்க, கையில அஞ்சு விரல் இருக்கு, விரல் இருக்கு. அதனால இந்த கை வந்து அஞ்சு விரல் சேர்ந்ததுனால தான் நம்ம ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, நம்ம எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும். குடும்பம் வந்து பலமாகவும், அதே மாதிரி நம்ம ஊர் பலமாகவும், நம்ம ஊர் பலமாச்சுன்னா நம்ம மாநிலம் பலமாகவும், மாநிலம் பலமாச்சுன்னா நம்ம நாடு மிக பலம் வாய்ந்த ஒரு நாடாக, வலிமை வாய்ந்த நாடாக மாறும். ஆகவே பிள்ளைகளே, நாம ஒன்றா இருக்க கற்றுப்போம் இல்லையா? Very good. இன்னொரு நாள் இன்னொரு நல்ல ஒரு சந்தர்ப்ப நல்ல ஒரு சம்பவத்தோட உங்கள் Tell Me Nanaji மீண்டும் வருவார் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் ஒரு நல்ல ஒரு ச சம்பவத்தோட உங்களை சந்திப்பார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Tell Me Nanaji. அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள்.